Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜா. நேயர்களே, நீங்கள் வார வாரம் வந்துட்டு சிறுவாபுரிக்கு போகிறீங்க. இப்போ நிறைய பேர் வந்து சிறுவாபுரிக்கு வந்து தினந்தோறும் 2000 பேர் வர்றதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கு மேற்கொண்டு சனி ஞாயிறு இது போன்ற விடுமுறை நாட்களில் கூட சிறுவாபுரிக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்து வந்து செல்வதாக திருக்கோயில் நிர்வாகம் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்தில் ஒரு நாள் வந்து செவ்வாய்க்கிழமை போகிறவங்க வந்து ரொம்ப சிரமத்துக்கு வந்து பார்க்கிங் வசதி இல்லாமல் வந்து ரோட்டில் நிறுத்திட்டு கிட்டத்தட்ட பஸ்லேயும் ஆட்டோலேயும் வந்து நம்ம திருக்கோயில் கிட்ட போக வேண்டியதாக இருக்குது. ஏன் இந்த அவல நிலையை வந்து திருக்கோயில் நிர்வாகம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு இடத்துல வந்து பார்க் இருக்குது. ரெண்டு இடத்துலையும் கார் பார்க்கிங் வந்து நிறைஞ்சு போயிடுது. இல்லை சில பேர் வந்து கிட்டே வந்ததுனால ஊருக்குள்ளே போயிடுறதுனால ஊர் மக்கள் வந்து நிறைய அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம விரிவாக வந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே.
இதெல்லாம் கோயில் கும்பல் தானா?
ஆமாம். ஹாய் மக்களே, சிறுவாபுரி வந்துட்டோம். எல்லா வாகனங்களும் ஓரம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம இப்போ லெஃப்டில் போகணும். காவல்துறைக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம வண்டி மட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போகணும். அதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து விஐபிஸ் எல்லாம் இங்கே கேட்டுட்ருக்காங்க. விஐபிஸுக்குன்னு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதாவது ஆர்னி வழியாக வந்து அங்கேயும் காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க. அந்த லோக்கல் ஆளுங்களெல்லாம் வந்து அவங்க விடுவாங்க. ஸோ மக்கள் வந்து இங்கே தான் வாகனங்களை நிறுத்திட்டு உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உள்ளே ஒரு ரெண்டு பார்க்கிங் இருக்குது, இருந்தாலும் அது இடம் பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே காவல்துறை அதிகாரிகளை கொண்டு ஒழுங்குமுறைப்படுத்தினா கண்டிப்பாக அங்கே வாகனங்கள் நிறுத்துறதுக்கு வசதி இருக்குது. சில நேரங்களில் கூட்டம் அதிகம் ஆகிறதுனால ஊருக்கு உள்ளே போகிறதுனால அவங்க அந்த மாவட்ட அதிகாரிக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்து எங்கள் ஊருக்குள்ளே வந்து வாகனங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்ஜெக்ஷன் கொடுத்ததுனால காவல்துறை வேண்டுதல் இணங்க எல்லா மக்களும் வந்து ரோட்லேயே வண்டி வந்து நிறுத்திட்டு அங்கேருந்து ஆட்டோ, பஸ்ஸு இது போன்ற வாகனங்களை பிடித்து இங்கே திருக்கோயிலுக்கு வர வேண்டியதாக இருக்குது. வாங்க கொஞ்சம் திருக்கோயிலெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம்.
வாங்க, நீங்க வாங்க சார். வாங்க. கொஞ்ச நேரம் சாமியை பார்த்துட்டு போனா அவ்வளோ இது சொல்லுவீங்க.
<laughs> நேயர்களே, மூலவர்கிட்ட நம்ம வந்திருக்கோம். திருக்கோயிலுக்கு உள் பிரகாரங்களில் அதாவது பொங்கல், புளியோதரை, லெமன் ரைஸு இது போன்ற பல வகையான தின்பண்டங்கள், முறுக்கு, ஜாங்கிரி, லட்டு, பல வகையான அதாவது கூல்ட்ரிங்க்ஸு எல்லாமே பக்தர்கள் வந்து பக்தர்களுக்கு வந்து தானமாக கொடுக்குறாங்க. நல்ல தரிசனமும் நல்லா நடக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா போகிற வர்ற வழியில் வந்து நெய் தீபம் வந்து ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தேங்காய் பழம் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இடம் வந்து கொஞ்சம்தான் இருக்குது. தமிழர்களுடைய ஐதீகம் வந்து விழுந்து தான் கும்பிட வேண்டியதாக இருக்குது கொடி மரத்துக்கிட்ட. ஆனால் ஒரே அழுக்காகிறதுனால விழுந்து கும்பிட மாட்டேங்குது. இது பாருங்கள், மயில், மரகத மயில், இது மாதிரி 2 மயில்களும் இங்கே இருக்குது. அதாவது மூலவர் வந்து முன்னாடி இருப்பார், ஆதி மூலவர் வந்து பின்னாடி இருப்பார். ஸோ ஆதி மூலவரையும் பார்ப்பாங்க, மூலவரையும் பார்த்து மக்கள் வந்து வேண்டிக்கிறாங்க. ஸோ 6 வாரம் தொடர்ந்து வந்தால் ஏதேனும் வேண்டுதல் வைத்து நடைபெறும் என்பது தான் இங்கே ஐதீகம். ஆனால் வந்து எல்லா பக்தர்களும் இங்கே வந்து கும்பிட்றாங்க. இவர் தான் வந்து மரகத மயிலுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து முன்னோடிகள் வந்து வச்சுருக்காங்க. இது பழைய காலத்து கோயில் தான். இது இன்றைக்கி நேற்று கட்டப்பட்டதில்லை. ஆனால் கும்பாபிஷேகம் வந்து இப்போது பண்ணாங்க. அதிலேருந்து நிறைய கூட்டம் இங்கே பக்தர்களுடைய கூட்டம் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. தினந்தோறும் 2000க்கும் மேலாக பக்தர்கள் வந்து இங்கே வழிபடுவதாகவும், இந்த வார நாட்கள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது போன்ற நாட்களில் கூட்டம் அதிகமாக இங்கே காணப்படுகிறது. ஸோ பக்தர்கள் வர்றதுக்கு ஏதுவான வாகன வசதி இருக்குது. ஆனால் வந்து ப்ரைவேட் வண்டியில் தான் வர வேண்டியதாக இருக்குது. தங்களுடைய வாகனங்களில் வர முடிய மாட்டேங்குது. ஏன்னா ஊர் மக்கள் வந்து ரொம்ப அப்ஜெக்ஷன் பண்ணுறதுனால தான் கார்களை வந்து உள்ளே விட மாட்டேன்றாங்க. அதுக்கு ஏதுவாக திருக்கோயில் நிர்வாகம் கவனத்தில் கொண்டு பக்தர்களுக்கு கார் பார்க்கிங் வசதி பல இடங்களில் திருக்கோயில் அருகாமையிலே செய்து தர வேண்டும் என்று பக்தர்களுடைய கோரிக்கையாகும். இவர் தான் வந்து ஆதி மூலவர். நம்ம வந்து உள்ளே எல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா அது மாதிரி ஒரு ரூல் இருக்குது. ரூல் மட்டும் இல்லை, நம்முடைய சுவாமி வந்து வெளியில் காமிக்கக்கூடாது. இது செய்வன பில்லி சூனியம் இது போன்ற எல்லாம் செய்கிறதாக வந்து ஐதீகங்கள் இருக்குது. எனவே நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.